Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் எழுந்துட்டு எல்லாம் ஸ்கூலுக்கு எல்லாம் இன்றைக்கி கிளம்ப போகிறாங்க பசங்க. நாங்களும் வந்து இன்றைக்கி காலையிலே மூன்றரை மணிக்கெல்லாம் நான் எழுந்துட்டேன். எழுந்து எல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு பாருங்கள், வாசலெல்லாம் பெருக்கி தொடச்சி எல்லாம் கோலம் போட்டாச்சு. பூஜை பண்ணணும் இல்லையா? இன்றைக்கி சஷ்டி ஒன்பதாவது நாள் விரதம் இன்னையோட முடிய போகுது. அதனால் நான் காலையிலே எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். விளக்கெல்லாம் கூட விளக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாங்க காமிக்கிறேன். இங்கே இருந்த சாமி படம் எல்லாமும் எடுத்து தொடச்சி நீட்டாக பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது நம்ம சாமி ரூமில் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எல்லாம் காலையிலேயே நான் எழுந்து எல்லாம் நைட்டே விளக்கலான்னு பார்த்தேன், முடியல. அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் விளக்கி மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுட்டேன். இது தண்ணியில் வந்து பச்சை கற்பூரமும் ஏலக்காவும் போட்டிருக்கேன். இந்த தண்ணிலையும் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் போடணும். எல்லா விளக்குலையும் ஏலக்காய் கொஞ்சம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ போயிட்டு நம்ம பூ வாங்கிட்டு வரணும். இப்போ சாமிக்கு மாலை வாங்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து ஆறு பிரசாதம் பண்ணி நம்ம கும்பிடணும். அதனால் நான் சாதம் வச்சுட்டேன். இப்போ வந்து ஆறு வகையான சாதம் பண்ணி முருகருக்கு படைச்சிட்டு நம்ம கும்பிடணும். அதுக்குள்ளே நான் போய் மாலையும் பூவும் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்றைக்கெல்லாம் காலையிலேருந்து எனக்கு இந்த வேலையே சரியாக போச்சு. எல்லாம் குளித்து முடிச்சாச்சு. இப்போ சாதம் இந்த விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நானும் தம்பியும் போய் கடைக்கு போயிட்டு வந்துடுறோம். கடைக்கு போயிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பூஜை நம்ம எப்படி பண்ண போகிறோன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து வேலுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணணும். வேலுக்கு அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் வெறும் பால் அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். பாருங்கள், வெறும் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பூஜையை போட்டுற போகிறோம். சாமிக்கு பூவெல்லாம் போடலை. ஃபஸ்ட்டு வந்து நான் அபிஷேகம் பண்ணிடுறேன், டைம் ஆயிடுச்சு. வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா சண்முகா குகா வேலவா போற்றி போற்றி. ஆறுமுகத்தோனே பன்னிரண்டு கரத்தானே சக்தியின் மைந்தனே சரவணபவாய் நமக சரவணபவாய் நமக சரவணபவாய் நமக சரவணபவாய் நமக சரவணபவாய் நமக. இப்போ வந்து வேலை எடுத்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேலை வச்சுருவோம். நான் காலையிலேயே விளக்கி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தேன். இப்போ திருப்பி அபிஷேகம் பண்ணதுனால திருப்பி நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிடணும்.
அரிசி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து நம்ம வேலை வச்சிடலாம். இப்போ பூ போட்டுடலாம் சாமிக்கு. முருகருக்கு மட்டும் மாலை போட்டாச்சு. இப்போ மற்ற சாமிக்கெல்லாம் பூ போட்டுடலாம். வெயிட் பண்ணுங்கள். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பூஜை போட போகிறோம் நம்ம. கீழே பிரசாதம் வந்து ஆறு ஆறு சாதம் பண்ணி வச்சுருக்கேன். இருங்க, பூஜை முடிச்சுட்டு காமிக்கிறேன். பூஜை வந்து பண்ணியாச்சு. இப்போ புக்கு படிச்சுட்டு நம்ம பூஜையை முடிச்சிடலாம். வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் பூஜை முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஆறு ஆறு சாதம் செஞ்சு வச்சுருக்கேன். தயிர் சாதம், பொங்கல், சக்கரை பொங்கல், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம். இங்கே வந்து வாழைப்பழம், நெல்லிக்காய், எலுமிச்சைப்பழம், பால், எப்பயும் போல் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் அதெல்லாம் வச்சுருக்கேன். என்னோடய பூஜை இன்றைக்கி நல்ல மாதிரியாக முடிஞ்சிச்சு. இன்னையோடு ஒம்பது நாள் ஆயிடுச்சு. சாயந்தரம் ஆறு மணிக்கு என் விரதத்தை நான் முடிச்சுக்க போகிறேன். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வேண்டியிருக்கிற வேண்டுதலையும் பிரார்த்தனையும் அவர் நல்ல மாதிரியாக நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். நல்ல மாதிரியாக அவர் நடத்தி வைப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் பூஜை நல்ல மாதிரியாக முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஓகே, பாய். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். வைகாசி விசாகம் நல்ல மாதிரியாக முடிந்தது. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பூஜை முடிஞ்சிருச்சு. வைகாசி விசாகத்தோட ஒன்பதாவது நாள் பூஜை இன்னையோட ஒன்பதாவது நாள் முடியுது. பாருங்கள், ஆறு பிரசாதம் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம், எலுமிச்சைப்பழ சாதம், தயிர் சாதம், வெண்பொங்கல் வச்சுருக்கேன். இங்கே வந்து பிரசாதம் வந்து வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, நெல்லிக்காய், எலுமிச்சைப்பழம் வச்சுருக்கேன். பால் வச்சுருக்கேன். எப்பயும் போல் முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் வச்சுருக்கேன்.
இன்றைக்கி வந்து என்னோடய பூஜை நல்ல மாதிரியாக முடிஞ்சிருச்சு. சாயந்தரம் வந்து விரதம் சாயந்தரத்தோடு முடியுது. சாயந்தரம் வந்து ஒரு பிரசாதம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆறு மணிக்கு என்னோடய விரதம் முடிய போகுது. இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நான் வேண்டியிருக்கிற வேண்டுதலையும் பிரார்த்தனையும் அவர் நல்ல மாதிரியாக எனக்கு நடத்தி கொடுப்பாருன்னு மனப்பூர்வமாக நம்புகிறேன். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நீங்களும் வேண்டிக்கோங்க. அவர் நல்ல மாதிரியாக நம்ம கூட இருந்து எல்லாத்தையும் நடத்தி வைப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் பூஜை திருப்தியாக நல்ல மாதிரியாக முடிஞ்சிச்சு. நீங்களும் நல்லா கும்பிட்டுக்கோங்க. சாயந்தரத்தோட விரதம் முடியுது. சாயந்தரம் ஏதாவது செஞ்சு வச்சு முடிக்கலாம். ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சாயந்தரமாக சந்திக்கலாம், சாயந்தரத்து பூஜை வீடியோவில். Okay bye.